உள்ள ஆஞ்சநேயர் இருக்காரா?
இருக்காரு.
ஒரு முறை அவருக்கு வெத்தலை மாலை போட்டுருங்க.
சரி.
இப்போ சரியாக பதினொன்னே முக்கால் ஆண்டுகள், பன்னிரெண்டு ஆண்டுகள் சுற்று கிரக சாந்தம், பதினொன்னே முக்கால் ஆண்டுகள் ஆயிடுது. இன்னும் ரெண்டே கால் மாதம், ரெண்டரை மாதம் தான் இருக்கு. அதுல இதுவரை தொழிலில் நஷ்டம், பொன்பொருள் கைவிட்டு போனது, பணம் இழந்து போனது, எல்லாருக்கும் கொடுத்து வாங்கியது போக இப்போ நம்ம அடுத்தவனுக்கு கொடுக்கணுங்கிற நிலைமை, இவைகள்லாம் இருந்து இப்போ உங்களை லாக் ஆக்கிருக்கு. இதற்கிடையில சட்டப்படி இடைஞ்சல் வரக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்.
இதுல விளக்கு வழக்குகள் விசாரணைகளெல்லாம் தன்னை தொடர்கின்ற விதியும் நடந்திருக்கு. இவைகள்லாம் நீக்கி உங்களை வெற்றியா வாழ வச்சா போதும்ல. கால் ஒன்று எல்லாம் ஜெயிச்சு தாரேன், பணமும் தாரேன்.
சரி.
அடுத்த இடத்த வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கூட ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு வந்து தாரேன். வெற்றி உண்டு, ஜெயிச்சுருவேன்டா நம்ம. ம் வார புதன்கிழமை நீ என்னைய வந்து பார், வெற்றி உண்டு மகளே.
உங்களுக்கு ஒரே கோரிக்கை.
எனக்கு ஒரே இந்த என்னுடைய தம்பி நாற்பத்தி மூணு வயசாகுது.
என்ன கேள்வி?
மூளை வளர்ச்சி கம்மி, ரொம்ப முடியாமல் இருக்கான்.
மரண படுக்கையிலே இருக்கான் மூணு வருஷமா.
மார்கழி மாதம் வர பொறுமையாக இருந்திருக்காங்க. ஏன் எதுக்குன்னு மட்டும் என்னைய கேட்டுறாதீங்க. போயிட்டு வாங்க.